புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தன்னை நம்பி தஞ்சம் புகுந்தவர்களை காப்பாற்றுவது ஒரு தலைவனுக்கு உரிய மிகச்சிறந்த பண்பு. தனது தொண்டர்களுக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவைப்படும் உதவிகளை விரைந்து செய்வதும் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய தலையாய கடமையாகும். மனிதர்களில் மேம்பட்ட மானுட தலைவனுக்கே இத்தகைய பண்பும் கடமையும் இருக்கிறது என்றால் அனைத்துக்கும் மேம்பட்ட அந்த ஆண்டவனிடம் இந்த தலைமை பண்பு நிறைந்து காணப்படும் அல்லவா? ஆண்டவனை நம்பி சரணடைந்தவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதை பல்வேறு அவதாரங்கள் மூலமாக இறைவன் உணர்த்தியுள்ளான். மகாவிஷ்ணு எடுத்த அத்தகைய அவதாரங்களில் சரணாகதி தத்துவத்துக்கு மிக பெரும் சான்றாக இருப்பது நரசிம்ம அவதாரம். தன்னை சரணடைந்த பக்தனை காப்பாற்றுவதற்காக தூணிலிருந்து வெளிப்பட்டு துயர் துடைத்த அவதாரம் அல்லவா நரசிம்ம அவதாரம். தீயோர்களுக்கு அச்சத்தையும் நல்லோருக்கு அமைதியையும் ஒரு சேர அளிக்கும் ஒப்பற்ற அவதாரம் நரசிம்மர். ஆகையால் தான் கொடியவர்களை கொன்றடித்து பயமுறுத்தும் சிங்க முகத்தோடு இருந்தாலும் பக்தர்களுக்கு பரமானந்தத்தை அளிக்கும் அழகிய குணத்தோடு இருப்பதால் நரசிம்மர் அழகிய சிங்கர் என்றே போற்றப்படுகிறார். அத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்த நரசிம்மர் அழகிய சிங்கராகவே அருளாட்சி புரியும் திருத்தலம் காஞ்சி மாநகரில் உள்ளது. காஞ்சிபுரத்தில் திருவேளுக்கை என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் அழகிய சிங்கப்பெருமாள் கோவில் என்னும் திருத்தலமே அது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமும் பரிகார திருத்தலமுமான இந்த அழகிய சிங்கப்பெருமாள் கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
நரசிம்ம அவதாரம் என்றதுமே உடனே நினைவுக்கு வருவது பக்த பிரகலாதன் புராணக் கதைதான். அபூர்வ வரத்தால் பெற்ற ஆற்றல் காரணமாக ஆணவம் கொண்டு அனைவரையும் ஆட்டிப்படைத்து வந்தான் அரக்கன் இரணியன்.
தேவர்களை வென்று அடிமைகளாக்கியதோடு முனிவர்களையும் பிற மனிதர்களையும் துன்புறுத்தி வந்தான். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவை தனது முக்கிய எதிரியாகக் கருதினான். திருமால் மீது தனது மகனான சிறுவன் பிரகல்லாதன் கொண்டிருந்த திட பக்தியை குற்றம் என்று கருதி தனது மகன் என்றும் பாராமல் அவனை சொல்லொண்ணா துயரங்களுக்கு ஆளாக்கி வந்தான் இரணியன். பொறுமைக்கும் ஓர் எல்லை இருக்கிறதல்லவா? இறுதியில் தன்னை சரணடைந்த பக்தன் பிரகல்லாதனை காப்பாற்றுவதற்காகவும் அவனது நம்பிக்கையை நிரூபிப்பதற்காகவும் இரணியன் உதைத்த தூணில் இருந்து சிங்க முகத்தோடு கூடிய நரசிம்ம அவதாரத்தில் மகாவிஷ்ணு வெளிப்பட்டு அரக்கனை வதம் செய்தார். பிரகல்லாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு மற்றொரு முறை பிரம்மாவை காப்பாற்றுவதற்காகவும் நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதா? அந்த அபூர்வ திருத்தலத்தை காண வேண்டுமென்றால் காஞ்சிபுரத்தில் உள்ள திருவேளுக்கை திருத்தலத்திற்கு வருகை தாருங்கள். இங்குள்ள அழகிய சிங்கப்பெருமாள் கோவிலில்தான் பிரம்மாவுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த திருமால் எழுந்தருளியுள்ளார். அத்துடன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடம் பிடிக்கும் என்பதைப் போல நரசிம்மருக்கு மிகவும் பிடித்தமான இடமாக திருவேளுக்கை திகழ்கிறது. இதற்கான காரணத்தை அறிய இந்த திருக்கோயிலின் ஸ்தல புராண கதையை காணலாம். முன்னொரு காலத்தில் படைப்பு கடவுளான பிரம்மா உலக உயிரினங்களின் நன்மைக்காக பெரிய யாகம் ஒன்றை நடத்திக் கொண்டிருந்தார். தீமையின் வடிவங்களான அரக்கர்கள் அந்த வேள்வியை சீர்குலைப்பதற்காக பல்வேறு இடையூறுகளையும் செய்து வந்தார்கள். இதையடுத்து தனது வேள்வி எந்தவித இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக நடந்திட உதவுமாறு மகாவிஷ்ணுவிடம் பிரம்மா முறையிட்டார். அவரது யாகத்திற்கு பாதுகாப்பளிப்பதாக திருமாலும் வாக்குறுதி அளித்தார். இதனால் தைரியமாக பிரம்மா யாகத்தை தொடர்ந்தபோது அதனை குலைப்பதற்கு அரக்கர்கள் கூட்டமாக வந்தனர். அப்போது ஹஸ்தி சைலம் என்ற குகையிலிருந்து நரசிம்ம அவதாரத்தில் வெளிப்பட்ட மகாவிஷ்ணு அரக்கர்களை அடித்து விரட்டினார். நரசிம்மரின் தாக்குதலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாத அரக்கர்கள் அச்சத்துடன் திரும்பி ஓடினர். அவர்களை துரத்திக் கொண்டே நரசிம்மரும் பின்தொடர்ந்து வந்தார். அப்போது காஞ்சிபுரத்தில் உள்ள ஓர் இடம் மிகவும் குளிர்ச்சியாக இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் இருந்ததால் அந்த இடம் நரசிம்மருக்கு மிகவும் பிடித்துப் போய்விட்டது. பயந்து ஓடிய அரக்கர்கள் ஒருவேளை திரும்பி வந்தால் அவர்களை தடுத்து விரட்டுவதற்கு இதுவே உகந்த இடம் என்று விரும்பி அந்த இடத்திலேயே நரசிம்மர் எழுந்தருளிவிட்டாராம். அதுதான் திருவேளுக்கை திருத்தலம் என்று ஸ்தல புராணக் கதை தெரிவிக்கிறது.
வேள் என்றால் விருப்பம் என்று பொருள் உள்ளது. திருமால் விருப்பத்தோடு அமர்ந்த இடம் என்பதால் திருவேள் இருக்கை என்று பெயர் ஏற்பட்டு அதுவே திருவேளுக்கை என்று திரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நரசிம்மரே விரும்பி அமர்ந்திருக்கும் இடம் என்பதால் திருவேளுக்கையில் கோப ஆவேச உணர்வுகளை களைந்துவிட்டு அமைதி தவழும் சாந்த மூர்த்தியாக யோக நரசிம்மராக பெருமாள் காட்சி தருகிறார். தொடக்கத்தில் நரசிம்மர் ஆவேசம் தணியாமல் தான் அமர்ந்திருந்தாராம். மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனாலேயே நரசிம்மரின் உக்கிரத்தை நேரில் காண முடியாமல் சற்றே தலையை குனிந்து சாய்த்து கொண்டு அச்சத்தோடுதான் பார்த்தாராம். பின்னர் பக்தர்கள் தன்னை எளிதில் அணுக வேண்டும் என்பதற்காக ஆவேசத்தை தணித்துக் கொண்டு அமைதியான யோக முத்திரையில் நரசிம்மர் அமர்ந்தாராம். நரசிம்மரின் உக்கிர பார்வையை நேரில் பார்க்க இயலாமல் கருடன் தலை சாய்ந்த கோலத்தில் இருப்பதை இன்றும் இந்த திருக்கோயிலில் மூலவர் சன்னதிக்கு எதிரே நின்றிருக்கும் கருடாழ்வாரை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களில் காஞ்சி மாநகரில் மட்டுமே 14 திவ்ய தேசங்கள் உள்ளன. புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் திருக்கோவில், அஷ்டபுயகரம் ஆதிகேச பெருமாள் ஆலயம், திருவெக்கா யதோத்காரி என்ற சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில், தூப்புல் தீபப்பிரகாசர் என்ற திருத்தண்கா விளக்கொளி பெருமாள் திருக்கோவில், திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் கோவில், திரு பரமேஸ்வர விண்ணகரம் வைகுந்த பெருமாள் திருக்கோவில், திரு ஊரகம் உலகளந்த பெருமாள் திருக்கோவில், இதே கோவில் வளாகத்தில் உள்ள திரு கார்வண்ண பெருமாள் கோவில், திருநீரகம் ஜெகதீஸ்வர பெருமாள் ஆலயம், திருக்காரகம் கருணாகர பெருமாள் கோவில், காமாட்சியம்மன் திருக்கோவிலின் உட்புறமுள்ள ஆதிவராக பெருமாள் கோவில், திருப்பாடகம் பாண்டவ தூதர் ஆலயம், திருப்பவளவண்ணநாத பெருமாள் திருக்கோவில் மற்றும் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலின் உட்புறம் உள்ள நிலா திங்கள் துண்ட பெருமான் ஆலயம் ஆகியவையே அந்த 14 திவ்ய தேசங்கள். இவற்றுள் திருவேளுக்கை என்ற இடத்தில் உள்ள அழகிய சிங்க பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். 108 வைணவ திவ்ய தேசங்களில் 46வது திவ்ய தேசமாக திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் திருக்கோவில் போற்றப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த திருத்தலத்தை தனது பாசுரம் ஒன்றில் துதித்துள்ளார்.
அத்துடன் மூத்த ஆழ்வார்களில் மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வார் திருவேளுக்கை திருத்தலத்தை புகழ்ந்து 3 பாசுரங்கள் பாடியுள்ளார். இதில் ஒரு பாசுரத்தில் திருவேளுக்கையில் இருந்த கோலத்தில் பெருமாள் சேவை சாதிப்பதன் காரணத்தை வேடிக்கையாக வினவுகிறார் பேயாழ்வார். அன்று இவ்வுலகம் அளந்த அசைவே கொள் நின்றிருந்து வேளுக்கை நீள் நகர்வாய் அன்று கிடந்தானை கேடுகில் சீரானை முன் கஞ்சை கடந்தானை நெஞ்சமே கான் என்பதே அந்த பாடல். வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்டு திரிவிக்கிரமனாய் பெரிய உருவெடுத்து உலகம் முழுவதையும் தமது கால்களால் பெருமாள் முன்பு அளந்ததால் ஏற்பட்ட அயர்வோ இது. அதனால்தான் காஞ்சி மாநகரில் உள்ள திருவேளுக்கை திருத்தலத்தில் அமர்ந்த திருக்கோலத்திலும் நீள் நகர்வாய் எனப்படும் திருவெக்காவில் படுத்த திருக்கோலத்திலும் பெருமாள் காட்சி தருகிறாரோ. சிறிதும் குறையில்லாத சிறப்பு உடையவனும் முன்பு கிருஷ்ண அவதாரத்தில் கம்சனை அழித்தவனுமான அந்த பெருமாளை நெஞ்சமே நீ இந்த திருத்தலங்களில் நன்றாக காண் என்பது இந்த பாடலின் பொருள். பேயாழ்வார் போற்றியபடி திருவேளுக்கையில் அமர்ந்த திருக்கோலத்தில் யோக நரசிம்மராய் திருமால் அருள் பாலிக்கும் அழகிய சிங்கப்பெருமாள் கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பழமை வாய்ந்த திருவேளுக்கை அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோவில் காஞ்சி மாநகரில் தற்போது மக்கள் வசிக்கும் வீடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. 3 நிலைகளைக் கொண்ட சிறிய ராஜகோபுரத்தின் வழியாக இந்த கோயிலுக்குள் நுழைய வேண்டும். ராஜகோபுர வாயிலை கடந்து சென்றதும் பலிபீடம், கொடிமரம் ஆகியவை உள்ளன. கொடிமரத்திற்கருகே கருடாழ்வாருக்கு தனிச்சன்னதி உள்ளது. இந்த சன்னதிக்குள் கோவில் ஸ்தல புராண கதையின்படி நரசிம்மரின் உக்கிரத்தை தாங்க முடியாமல் தலை சாய்த்த கோலத்தில் கருடாழ்வார் காட்சி தருகிறார். கருடன் சன்னதியை கடந்து முன்மண்டபம் வழியாக மூலவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். கனக விமானத்தின் கீழ் அமைந்த கருவறைக்குள் மூலவர் யோக நரசிம்மர் மேற்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். முன்னொரு காலத்தில் பிருகுமுனிவருக்கு மகாவிஷ்ணு தனது நரசிம்ம கோலத்தை இதே திருத்தலத்தில் காண்பித்து அருளினாராம். அப்போது கனக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் நரசிம்மர் திருக்காட்சி அளித்ததாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது.
இருப்பினும் தற்போது மேற்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில்தான் மூலவர் எழுந்தருளியிருக்கிறார். ஆவேசத்தை தணித்த சாந்த முகத்தோடு 4 திருக்கரங்களுடன் மூலவர் திருக்காட்சி தருகிறார். அவரது மேலிரு திருக்கரங்களும் சங்கு சக்கரங்களை ஏந்தியிருக்க, கீழிரு திருக்கரங்களில் வலது கரம் அச்சத்தை போக்கும் அபய முத்திரையையும் இடது கரம் தன்னை சரணடையச் சொல்லும் சரணாகதி முத்திரையையும் காட்டி அருளுகின்றன. மூலவருக்கு அழகிய சிங்கர் என்ற திருப்பெயரோடு முகுந்த நாயகர், ஆள் அரி ஆகிய திருநாமங்களும் உண்டு. மூலவருக்கு கீழே உற்சவமூர்த்தியான முகுந்த நாயகர் திருமாலின் வழக்கமான வடிவத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். மூலவரைப் போலவே உற்சவரும் 4 திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறார்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாழியில் திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அழகிய சிங்கர் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலின் உபகோவிலான காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில் உள்ளது. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் குடைவரை கோவிலான பாடலாத்திரி எனப்படும் சிங்கப்பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த வரிசையில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். வேல் என்ற தமிழ் சொல்லுக்கு விருப்பம் என்ற பொருளோடு உதவி செய்தல், தலைவன், அரசன் ஆகிய பொருள்களும் உள்ளன. அந்த வகையில் திருவேளுக்கை திருத்தலத்தில் விருப்பத்தோடு வீற்றிருக்கும் அழகிய சிங்கரான யோக நரசிம்மர் பக்தர்களுக்கு உதவிடும் தலைவனாக, அரசனாக திகழ்கிறார். அந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருவேளுக்கை அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயிலில் தாயாருக்கு தனிச்சன்னதி தனி கோயிலைப் போலவே அமைந்துள்ளது. ஆகையால் இவருக்கு தனி கோவில் கண்ட தாயார் என்ற சிறப்பு பெயரும் உள்ளது. கருவறைக்குள் கருணையின் வடிவமாக தாயார் திருக்காட்சி தருகிறார். அவருக்கு வேளுக்கை வல்லி தாயார் என்று திருப்பெயர். அமிர்தவல்லி தாயார் என்றும் அழைக்கப்படுகிறார். கோவில் திருச்சுற்றில், அதாவது பிரகாரத்தில், சுதர்சனர் எனப்படும் சக்கரத்தாழ்வார் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இதேபோல் 12 ஆழ்வார்களில் ஒரேயொரு பெண் ஆழ்வாரான ஆண்டாளுக்கும் இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதி உள்ளது. கோயில் பிரகார மேடையில் 12 ஆழ்வார்களின் திருவிக்கிரகங்களும் திருக்காட்சி அளிக்கின்றன. அத்துடன் சீத்தை, லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் சமேதராக ஸ்ரீராமரும் பஞ்சலோக விக்கிரக வடிவில் எழுந்தருளியிருக்கிறார். திருவேளுக்கை திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள திருக்குளத்திற்கு கனக சரஸ் என்று திருப்பெயர். ஹேம சரஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. பிருகுமுனிவர் இந்த திருக்குளத்தில் நீராடி வழிபட்ட பிறகே நரசிம்மராக அவருக்கு பெருமாள் திருக்காட்சி அளித்தார் என்பதால் இந்த தீர்த்தம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. கோயில் வளாகத்தில் பிரகல்லாத ஆழ்வான் தோட்டம் என்ற பெயரில் நந்தவனமும் அமைந்துள்ளது. அச்சம், மனநோய் ஆகியவற்றை நீக்கும் பரிகார தலமாகவும் பிரார்த்தனை தலமாகவும் திருவேளுக்கை திகழ்கிறது. பகைவர்களால் தோன்றும் பயம், தீயவர்களால் ஏற்படும் தொல்லைகள், அறியாமல் செய்துவிட்ட பிழைகளால் ஏற்படும் அச்சம், எதிர்காலம் குறித்த மனக்கலக்கம் ஆகியவற்றை நீக்கி அருள் புரிபவராக அழகிய சிங்கப்பெருமாள் போற்றப்படுகிறார். அத்துடன் கல்வித் தேர்ச்சி, வேலைவாய்ப்பு, பணி உயர்வு, திருமண தடை நீக்கம், பிள்ளைப்பேறு, வளமான வாழ்க்கை, மன நிம்மதி ஆகிய பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தரும் வல்லவராகவும் வணங்கப்படுகிறார். தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் எனப்படும் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரங்களை அணிவித்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகிறார்கள்.
காஞ்சிபுரத்தில் உள்ள திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் திருக்கோவில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கடந்த 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பேயாழ்வார் இந்த திருத்தலத்தை போற்றி மங்களாசாசனம் செய்திருப்பதால் அவரது காலத்துக்கு முன்பே இந்த கோவில் கட்டப்பட்டிருப்பது நிரூபணமாகிறது. ஆயினும் இந்த திருக்கோவில் யாரால் எந்த ஆண்டில் கட்டப்பட்டது என்பது தொடர்பான வரலாற்று தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பு பூஜைகள் ஆராதனைகளுடன் விமர்சையாக நடத்தப்படுகிறது. அத்துடன் நரசிம்மர் ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி ஆகிய உற்சவங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. திருவேளுக்கை நரசிம்மர் விரும்பி அமர்ந்த திருத்தலம் என்பதை குறிக்க இங்குள்ள மூலவருக்கு வடமொழியில் காமாசிகா நரசிம்மர் என்ற திருநாமமும் உண்டு. கடந்த 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆச்சாரியரான சுவாமி வேதாந்த தேசிகர் இந்த நரசிம்மரை போற்றி காமாசிகா அஷ்டகம் என்ற தோத்திர நூலை இயற்றியுள்ளார். காஞ்சியில் உள்ள தூப்புல் எனப்படும் திருத்தண்காவில் பிறந்தவர் வேதாந்த தேசிகர். இந்த திருத்தண்கா விளக்கொலி பெருமாள் திருக்கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில்தான் திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருவேளுக்கை திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. 14 திவ்ய தேசங்கள் உள்ளிட்ட பல்வேறு பாடல் பெற்ற திருத்தலங்களை தன்னகத்தே கொண்டுள்ள காஞ்சி மாநகருக்கு செல்லும் போது திருவேலுக்கை அழகிய சிங்க பெருமாளையும் தவறாமல் வழிபட்டால் வாழ்க்கையில் தடங்கல்கள் விலகி வளம் பெருகும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் ஆலயவலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.